நான் வந்து தோசைக்கு அரைச்சிட்டு இருக்கிறேன். தோசைக்கு இன்றைக்கு என்ன டிஃப்ரெண்ட்டாக என்ன செஞ்சேன்னா, உளுந்து அவிச்சமா பச்சைமா அதோட ராகி மாவும் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் வித்தியாசமாக ராகி மா போட்டு தோசை சுட்டு சாப்பிடுவோம்ண்டு முதல் முதல் இதை நான் செஞ்சிருக்கிறேன். ஒருக்கா சுட்டு தான் பார்ப்போமே. ராகி மா போட்ட தோசை நல்லா புளிச்சிடுச்சு. தோசை ஊற்ற வேண்டியதான். இதயம் நல்லெண்ணெய் விட்டு தான் இந்த தோசையை சுட போகிறேன். இதயம் நல்லெண்ணெய். ஜோதிகா இதயம் நல்லெண்ணெய். தோசை சட்டி எடுத்தாச்சு. தோசை சட்டியா, தோசை கல். இது தோசை கல் இல்லை, தோசை சோஸ்பேன் மாதிரி. இப்போ வந்து அதுக்கு நல்லெண்ணெயை கொஞ்சம் தடவுவோம். ஏனென்றால் இது வந்து ஸ்ரீலங்கா தோசைன்றபடியாக நல்லெண்ணெயை முதலே தான் தடவணும். அதனால ராகி மா போட்ட ஸ்ரீலங்கா தோசை மாவை வந்து இப்போ வந்து தோசை கல்லில் விடுவோம். நான் முதல் முதல் தான் செய்து பார்க்குறேன் ராகி தோசை. நான் ஒரு நாளும் சாப்பிட்டதில்லை. அதை செய்து பார்ப்போம். நினைக்கிறேன் சட்டி நல்லா சூடாயிட்டு. டேஸ்ட்டாக வருமானு நினைக்கிறேன். என்ன கொஞ்சம் கலர் வந்து வித்தியாசமாக இருக்குது, மற்றபடி ஒரே மாதிரி தான் இருக்குது. சாப்பிட பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்னு. தோசை வந்து ரெடி ஆகிட்டு நான் நார்மல் தோசை ஒன்று முதல் முதல் சுட்டு பார்த்தேன் நான். இந்த தோசை நல்லா வந்துட்டுது. இப்போ நான் வந்து முட்டை தோசை ஒன்று ஊற்றி பார்ப்போம். முட்டையில் வந்து தோசை ஒன்று ஊற்றி பார்ப்போம். நான் ஒரு நாளும் இந்த ராகி மா தோசை சாப்பிட்டதில்லை. ஃபர்ஸ்ட் டைம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்க போகிறேன். இது முட்டை தோசை வந்து ஒன்று செய்து பார்ப்போம்.
நான் நினைக்கிறேன் நல்லா தான் வந்திருக்குது. டேஸ்ட்டும் நல்லா இருக்குமென்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்ப்போமேன். அட, திருப்ப திருப்ப, அப்பா, அது ஒரு மாதிரி திருப்பியாச்சு. நல்ல ப்ரௌன் கலரா வந்திருக்கு தோசை. டிஃப்ரெண்டா இருக்கு இந்த தோசை மாவுன்ற கலர் வந்து. நான் மஞ்சள் தூளும் கொஞ்சம் போட்டு நான் தான், ஆனால் டிஃப்ரெண்டா இருக்குது கலர். கொஞ்சம் நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் கொஞ்சம் விடுவோம், நல்லெண்ணெய். நார்மல் தோசை ஒன்று சுட்டுட்டேன். அதே மாதிரி முட்டை தோசை ஒன்று சுட்டுட்டேன். இப்போ வந்து நான் வந்து சாம்பாரும் இந்த தோசையும் சாப்பிட பார்க்க போறேன். எப்படி இருக்குண்டு. உண்மையாக சூப்பர் டேஸ்ட்டாக வந்திருக்கு ராகிமா தோசை. நம்பி ராகிமா போடலாம். நான் போடக்க பயந்து பயந்து தான் போட்டேன். நான் எனக்கு பழக்கம் இல்லை தானே ராகிமா தோசைக்கு போட்டு. உண்மையாக நம்பி போடலாம். அவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. தெரியவே இல்லை ராகிமா போட்டதுன்னு. என்னென்னா அந்த ராகிமா சாப்பிட்றது நல்லம் தானே, சத்து தானே. இனிமேல் வந்து நான் தோசை சுடும்போது ராகிமா போட்டு தான் சுட போகிறேன். இப்போ இந்த வீடியோ வந்து நான் வந்து எண்ட் பண்ணுறேன். இன்னொரு வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். இப்போ உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்து.